Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய்ங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருங்க, எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருங்க. இன்றைக்கி நம்மளுடைய சீக்ரெட் புக்கிலேருந்து சூப்பரான ஒரு மணி அட்ராக்ஷன் விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். முக்கியமாக இந்த விஷயம் வந்து அர்ஜென்ட்டாக நமக்கு ஒரு மணி நீட் இருந்தால் கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ எனக்கு வந்து ரீசெண்ட் டைமில் கூட இந்த விஷயத்தை நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு ரொம்பவே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுனால இந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் நம்மளுடைய சீக்ரெட் ஃபைல்லேருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணி சூப்பராக ரிசல்ட் இருக்குது சிஸ்டர், நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸை சொல்லியிருந்தீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நான் ஷார்ட்ஸ்லேயும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன், எனக்கு எப்பப்பெல்லாம் டைம் இருக்கோ. ஸோ இந்த ஒரு முக்கியமான விஷயத்த நான் ரீசன்ட் டைமில் பண்ணி எனக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருந்துச்சு. ஸோ இது எப்படி பண்ணணும், இது என்ன மெத்தட் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க மறக்காமல் நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதுதான் நம்மளுடைய அர்ஜென்ட் மணி மெத்தட். ஸோ யார் யாருக்கெல்லாம் இப்போ நமக்கு அர்ஜென்ட்டாக மணி தேவைப்படும் இல்லையா, அதுக்காக உடனே வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபா உடனே வேணும் அப்படின்னு சொன்னால் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மெத்தட் வந்து எதுக்காக யூஸ் ஆகும்னா, இப்போது நமக்கே ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் தேவைப்படலை, ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஒரு டென் தௌசண்ட் தேவைப்படலாம், இல்லை ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கிரிட்டிக்கலான விஷயங்களுக்கு நம்ம இதை மெத்தடை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம யார்கிட்டயாவது அமௌண்ட் கொடுத்துருப்போம் இல்லையா, ஸோ அந்த பணம் திருப்பி வர்றதுக்காக கூட இந்த ஒரு மணி மெத்தடை நம்ம யூஸ் பண்ணலாம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி அட்ராக்ஷன் மெத்தடு. அதாவது நம்ம வந்து கோல்டு அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் மணி அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் நம்ம என்னதான் மேனிஃபெஸ்டிங் பண்ணாலும் அதில் நிறைய நம்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம மேனிஃபெஸ்டிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுவும் வந்து அந்த மணி அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜி நம்பர் மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு க்ரீன் இங்கோ இல்லைன்னா ஒரு ப்ளூ இங்க் பென் தேவைப்படும். அதே மாதிரி சின்னதாக ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர் ரொம்ப குட்டி பேப்பராக தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஓரளவுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸுக்கு ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம். இல்லை நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிருப்பேன், கையில் எழுதி காமிச்சிருப்பேன், ஒரு சின்ன பேப்பரில் எழுதியிருப்பேன் இல்லையா, அந்த சைஸில் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் கலர் பேப்பரில் வந்து நமக்கு ரூல்டு பேப்பராக எடுக்காதீங்க. அதாவது கோடு போட்ட பேப்பரை நீங்கள் வந்து இந்த மெத்தடுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. கோடு போடாத பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க, ரொம்ப குட்டியான பேப்பர் எடுக்க வேண்டாம். Minimum size of the paper வந்து ஒரு விசிட்டிங் கார்டு சைஸ் அளவுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த பேப்பரில் வந்து த்ரீ த்ரீ சிக்ஸ் த்ரீ இந்த எனர்ஜி நம்பரை தான் நம்ம ரைட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று ப்ளூ இங்கில் நீங்கள் எழுதிக்கலாம், இல்லை க்ரீன் கலர் பென் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா க்ரீன் கலர் பெனில் கூட எழுதிக்கலாம். ஸோ இந்த த்ரீ த்ரீ சிக்ஸ் த்ரீங்கிறத ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். எழுதும் போது மனசுக்குள்ளே வந்து நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதுங்க. எனக்கு எவ்வளோ மணி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கோங்க. மேனிஃபெஸ்டிங்னா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, மனசுக்குள்ளே நமக்கு எவ்வளோ தேவையோ அதை நினச்சிக்கிறது. ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ரெண்டாயிரரூபா வேணும், இல்லை ஒரு ஃபைவ் தௌசண்ட் எனக்கு அர்ஜென்ட்டாக நீட் இருக்குங்கிறத எழுதிட்டு இந்த பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ சிக்ஸ் த்ரீ அப்படிங்கிறத எழுதிட்டு உங்களோட பர்ஸில் இது நீங்கள் வைக்கணும்.
இதை ஒன் டைம் மட்டும் பண்ணால் போதும், எப்பயுமே உங்களோட பர்ஸ்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து அடிக்கடி மாற்றணுன்ற அவசியமும் கிடையாது. முக்கியமாக உங்களுடைய பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர்லேயோ இல்லைன்னா பர்பிள் கலர்லேயோ தான் எப்போவுமே நமக்கு பர்ஸ் இருக்கணும். ஏன்னா நமக்கு பணம் வந்து சேரணும் அப்படின்னாலே ஒன்று க்ரீனு இல்லைன்னா பர்பிள், இந்த கலரில் வந்து நம்மளுடைய பர்ஸ் வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. அதே மாதிரி முக்கியமாக நம்மளை யூஸ் பண்ணுற பர்ஸ் வந்து லெதர் பர்ஸாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு பாயாக இருந்தாலும் சரி, கேர்ளாக இருந்தாலும் சரி, லெதர் மெட்டீரியலில் வந்து பணம் சேர்க்க முடியாது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு நிறையா செலவாகிற மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் லெதரை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. லெதர் பர்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. விசிட்டிங் கார்டு சைஸ் பேப்பரில் த்ரீ த்ரீ சிக்ஸ் த்ரீன்னு எழுதிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து மேனிஃபெஸ்ட் மனசுக்குள்ளே பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் மணி பர்ஸில் அதை வச்சிடலாம். ஸோ இது நம்ம இந்த பேப்பர் வந்து மணி பர்ஸில் வைக்கிறதுனாலேயே நமக்கு எப்பப்பெல்லாம் அர்ஜென்ட் ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அப்போல்லாம் அந்த மணி பர்ஸை எடுத்து கையில் வச்சுட்டு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணோன்னா உடனே அந்த அமௌண்ட் வந்து வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மெத்தடை தான் நான் வந்து ரீசெண்ட் டேஸில் ஃபாலோ பண்ணேன். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயமா இருந்துச்சு. ஏன்னா திடீர் திடீர்னு எனக்கு லாஸ்ட் ஒரு ஒன்றரை மாதமாகவே திடீர் திடீர்னு மணி ஃப்ளோக்கு வந்து அமௌண்ட் தேவைப்பட்டே இருந்துச்சு. அப்போது இந்த மெத்தடை நான் யூஸ் பண்ணும்போது நான் கேட்குற இடத்துல வந்து எனக்கு டக்குன்னு பணம் கிடச்சிது. ஸோ எனக்கு இதை நான் ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களும் தாராளமாக இந்த விஷயத்தை ட்ரை பண்ணிக்கலாம். இது ஒன் டைம் தான், ஒன் டைம் எழுதி உங்களோட மணி பர்ஸில் வச்சுடுங்க. பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ நீங்கள் ஜஸ்ட் எடுத்து மேனிஃபெஸ்டிங் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு திரும்பவும் உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுக்கும். இதுதான் இதோடைய மெத்தடு. ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் கிளியராகவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த எனர்ஜி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பிக்கையோடு பண்ணாதான் இது ஒர்க் அவுட் ஆகும். அதுதான் இந்த இந்த மாதிரி மேனிஃபெஸ்டிங்கில் முக்கியமான விஷயம் அதுதான். ஏன்னா நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி நம்மளோட கமெண்ட்டில் குட் கமெண்ட்டாக இருந்தாலும் so one or two comments என்ன சொல்கிறாங்கன்னா, சிஸ்டர் நான் பண்ணி பார்த்தேன் பட் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்கள் பண்ணும்போது சந்தேகத்துலையும் சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம் நடக்குமான்றதை ஒரு டபுள் மைண்டட்லேயும் பண்ணுறதுனாலேயே அவங்களோட விஷயங்கள் எல்லாமே டிலே ஆகலாம், சம்டைம்ஸ் நடக்காமையும் போகலாம். ஸோ எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபெக்டிவாக இருக்கிற விஷயத்தை தான் உங்ககிட்ட இன்றைக்கி நான் அந்த சீக்ரெட் புக் மூலயமா ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். பாய்.